Hello guys, let's welcome Saru view. என்னடா இவன் வழக்கத்துக்கு மாறா கண்ணாடி போட்டிருக்கான்னு தானே பார்க்குறீங்க. 800 ரூபாய் இந்த கண்ணாடி. அதாவது உங்களோட இந்தியா காசுக்கு பார்த்தீங்கன்னா 200 ரூபா, அரை சம்பளம். சரி, அது போட்டும். இந்த கண்ணாடி நல்லா இருக்கோ இல்லையோ நான் போடணும்னு இருக்கிறது, இல்லாட்டி படு கேவலமாக இருக்கோ என்னோண்டு நீங்கள் கொமெண்டில் சொன்னீங்கண்டா நான் இந்த கண்ணாடியோட தொடர்றதோ இல்லையோண்டு நான் ஒரு முடிவெடுப்பேன். சரியோ? இன்றைக்கு என்ன விஷயம்டா, சாம்பியன் ட்ரோஃபியில் வந்து நம்மளோட சிராஜை வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஏன் சிராஜை தூக்கி எறிஞ்சவங்கன்னு பார்த்தா அதை நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். அதுக்கு முன்னால் இந்தியா டீமோட ஸ்குவாட் ஒருக்கா பார்ப்போம். சரியா? கேப்டன் வந்து ரோஹித் சர்மா, வைஸ் கேப்டன் வந்து நம்மட கில். என்னது கில்ல வைஸ் கேப்டனாக போட்டாங்கன்னு தெரியல, போட்டு வச்சுக்கிறாங்க. இது ஒரு தேவையில்லாத ஆணையர் தான் எங்களுக்கு யோசிக்க தோணுது. இந்தியா டீம் வந்து இவ்வளவு கேவலமான டீமாக போகுமெண்டு யாருமே யோசிக்கல. போய் அவன் பும்ராவை போட்டு பார்த்துருக்கலாம் வைஸ் கேப்டனா, அவன்கிட்ட ஒரு லக் இருக்குது. இந்த கில்லை என்னதுக்கு போட்டாங்கன்னு தெரியல. ரெண்டு மச்சோட கில்ல அடித்து கலைக்கிறாங்கன்னு தெரியல. இதுக்குள்ளே கில்லை வந்து வைஸ் கேப்டனாக போட்டு வச்சுக்கிறாங்க. இது ஏதோ உள்ளுக்குள்ள அரசியலாக இருக்குமோண்டு லைட்டாக சின்ன சந்தேகம் கொண்டு வருது. இது இப்படி இருக்க ஜெய்ஸ்வாலை வந்து எடுத்திருக்காங்க. ஜெய்ஸ்வால் எடுத்தது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் உண்டு. அதுக்கு அடுத்தது வந்து விராட் கோலி. விராட் கோலியும் வந்து டெஸ்ட் மேட்சில் சொதப்பினாலும் ஓடியில நல்ல ஃபார்மில் தான் இருக்கிறார். சரியோ? அப்போ விராட் கோலி எடுத்தது வந்து சிக்கல் இல்லை. அங்கால வந்து ஸ்ரேயஸ் ஐயர் எடுத்து வச்சிருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயரில் வந்து இந்திய ரசிகர்களுக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை. அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா ரெண்டு கீப்பர் எடுத்து வச்சிருக்காங்க. ஒன்று ராகுல், இன்னொன்று வந்து ரிஷப் பண்ட். ரிஷப் பண்ட் ஓகே. ராகுல் வந்து கொஞ்சம் சமீப காலமாக சுதர்புரான் பண்டேல்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஸ்ரேயஸ் ஐயரையும் ஜெய்ஸ்வாலையும் நிப்பாட்டி போட்டு மிச்சம் முழு பேரும் பேட்டிங்கில் இறங்குவாங்க தான் என்னுடைய கணிப்பு இருக்குது. இது இப்படி இருக்க போலிங் பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங், சமி, பும்ரா, குல்தீப். அங்கே ஆல்ரவுண்டர் பார்த்தீங்கன்னா ஜடேஜா, ஹார்திக் பாண்டியா, வாஷிங்டன் சுந்தர், அக்ஷர் பட்டேல். இப்போ இதில் ரெண்டு ஆல்ரவுண்டர் எடுப்பாங்க, ஒரு மூணு போலர் எடுப்பாங்க. சமி விளையாடுவாங்க கட்டாயம், பும்ரா கட்டாயம் விளையாடுவான், ஹர்தீப் சிங் கூடுதலாக விளையாடுவான். சிராஜை வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஏன் சிராஜை தூக்கி எறிஞ்சவங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிராஜ் வந்து கொஞ்ச காலமாகவே அவர் டம்மி போடுறதை இந்தியா கண்டுபிடிச்சிது. உண்மையை சொன்னா தான் உண்மை. ஏனெண்டா ஸ்ரீலங்கா டீமோடையும் அதோடையும் இதோடையும் தான் இருக்கிறது. இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் வந்து ஸ்ரீலங்கா டீம் வந்து விளையாடலை. அதனால தான் சிராஜை வந்து தூக்கியிருப்பாங்களோன்று உள்ளுக்குள்ளே அரசல் புரசலாக நைஸாக ஏதாச்சும் விளையாடுறாங்க. ஆனால் உண்மை அது இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலேயே வந்து அவர்கிட்ட ஃபேம் வந்து அவ்வளோ பெருசாக இல்லை. சமி இருக்கேக்கே ஏன் சிராஜ், ஹர்தீப் சிங் T20 அதில் நல்லா போடுறான் தானே, அவனே ஒருக்கா எடுத்து பார்ப்போம். டெத் ஓவர் அவன் சமாளிப்பான். இவன் முதல் 5 ஓவரும் நல்லா போடுவான், பேருந்து 5 ஓவரும் அடி வாங்கி சாவான் சிராஜ் புதுப்பந்து இல்லாட்டி என்றாக்காண்டியும் தான் எடுத்திருப்பாங்க. மற்ற சமி வந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாஸ் இருக்கும். சமி வந்து 140 தாண்டி கூடுதலாக போடுன்னு இருப்பான். ஆனால் சிராஜால அப்படி 140 தாண்டி சில நேரம் போடுவோன்னு இருக்கிறார். அதனால தான் சிராஜை தூக்கியிருப்பாங்க. ஆனால் இதை சிராஜ் ஒரு கொஞ்சம் கூட எதிர்பார்க்க மாட்டார். ஏனெண்டா தான் தான் பெரிய போலர், தான் தான் பெரிய ஆளுன்னு நினச்சி கொண்டு இருந்த சிராஜுக்கு இது ஒரு பெரிய ஒரு அடிதான் என்றதை சொல்லிக்கொண்டு, இது போக இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் T20 22ஆம் தேதி வாங்குது. அந்த மேட்ச் முடிய அந்த மேட்சின் ஸ்கோர் விவரங்கள் அது இதுகளையும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, அதுபோக ஸ்ரீலங்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் வந்து ரெண்டு டெஸ்ட் மேட்சும் ரெண்டு ஓடியையும், முதல் ஒரே ஒரு ஓடியை இருந்தது, இப்போ ரெண்டு ஓடியை ஆக்கியிருக்காங்க. ரெண்டு ஓடியையும் மேட்ச் நடக்க போகுது, 28ஆம் தேதி வாங்க போகுது. அதையும் உங்களுக்கு வந்து நான் சொல்லிக்கொண்டு போயிட்டு வாரேன். நன்றி, வணக்கம்.